நம பார்வதீபதயே.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குருர் சாட்சாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் காஞ்சி மகான் பகுதியில மகா பெரியவா குழந்தையையும் தெய்வத்தையும் ஒரே மாதிரி தான் பாவிப்பார். குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பெரியவாக்கு தெரியும். அதே சமயத்துல தெய்வத்துக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் பெரியவாக்கு தெரியும். அப்படி ஒரு அனுக்கிரக சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மகா பெரியவா Kanchipuram த்துல எல்லோருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு இருந்தார். அப்போ திடீர்னு பக்கத்தில் இருந்த ஒரு அணுக்கத்தொண்டர்கிட்ட சொல்லி, வரதராஜ பெருமாள் கோவில்ல சீமா பட்டாச்சாரியார்னு ஒருத்தர் இருப்பார், அவர் உடனே அழைச்சேன்னு சொல்லிட்டு வர சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். பெரியவா இந்த மாதிரி சொன்னா அதுல ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்கும். அந்த அணுக்கத்தொண்டரும் உடனே அவருக்கு செய்தி அனுப்பி மடத்துக்கு வர சொல்றார். சீமா பட்டாச்சாரியார் பெரியவா மேல அதீத பக்தி கொண்டவர். அவர் வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் பெரியவா மேல அவ்வளவு பக்தி. பெரியவா கிட்ட வரார். பெரியவா அவர்கிட்ட இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு கேட்டார். அவர் ரொம்ப பணிவா பவ்யமா பெரியவா கிட்ட ஏகாதசி திதி பெரியவா அப்படின்னு சொல்றார். பெரியவா ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடத்தினுடைய மடாதிபதி சங்கராச்சாரியார் இருந்தாலும் பெரியவா ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருப்பார். ஒரு துளி தண்ணீர் கூட எடுத்துக்காம மௌன விரதமா உபவாசம் இருப்பார். ஆனா அன்னைக்கு தன்னுடைய மௌன விரதத்தை கலைச்சு இந்த சீமா பட்டாச்சாரியாருக்காக பேசினார். அவர்கிட்ட என்ன திதின்னு கேட்டார். அவரும் பவ்யமா ஏகாதசி திதி பெரியவா அப்படின்னு சொல்றார். நமக்கு தான் உபவாசம் விரதம் இதெல்லாம், பெருமாளுக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி. பட்டாச்சாரியாருக்கு புரியல. பெருமாளுக்கு என்ன நிவேதனம் பண்ணீங்க அப்படின்னு கேட்கிறார். வரதராஜ பெருமாள் கோவில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய கோவில். அதுல பட்டாச்சாரியார் ஒரு 5-6 பேர் இருப்பா. பெருமாளுக்கு நிவேதனம் பண்றதுல ஒவ்வொருத்தரும் முறை மாறி பண்ணுவா. அன்னைக்கு இவர் பண்ணல, இவரோட முறை இல்லை. அதனால அன்னைக்கு பெருமாளுக்கு என்ன நிவேத்தியம் பண்ணா அப்படிங்கிறது தெரியல. அதனால இவர் கொஞ்சம் பயந்துண்டே பெரியவா கிட்ட சொல்றார், தெரியல பெரியவா, நான் வேணா விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்றார். இவர் போயிட்டு அங்க விசாரிக்கிறார். அங்க பெருமாளுக்கு நிவேதிதம் பண்ணவே இல்லை.
ஏன் அப்படின்னா, Perumal கோவில்ல மடப்பள்ளியில ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை நடந்ததுனால அன்னைக்கு நிவேத்தியம் பண்ண முடியல, அதனால பெருமாளுக்கு சமர்ப்பிக்கல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறார். பெரியவா இதை ஒரு முக்கியமா கேட்டதுனால இவருக்கு பயம் வந்து உடனே நிவேத்தியம் தயார் பண்ணி பெருமாளுக்கு படைச்சிட்டு அதை பிரசாதமா எடுத்துட்டு பெரியவா கிட்ட ஓடி வந்தார். பெரியவா கிட்ட காண்பிச்சார். பெரியவா அந்த பிரசாதத்தை ஸ்வீகாரம் பண்ணிக்கிட்டார். அதுக்கப்புறமா கேட்டார், பெருமாளை பட்னி போடுறது மகா பாவம். நாம பெருமாள்கிட்ட ஏதோ ஒரு வரம் வேண்டி ஏதோ ஒரு விஷயத்துக்காக அல்லது பெருமாளுக்காக நாம விரதம் இருக்கிறோம், உபவாசம் இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கான விஷயம். பெருமாளை பட்டினி போடக்கூடாது அப்படின்னு அவருக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணி அனுப்பிச்சார். தெய்வத்துக்கு நிவேதனம் ஆகலை அப்படின்னு மடத்துல உட்காந்துட்டு பெரியவா எப்படி கண்டுபிடிச்சார் அப்படின்னா, அதுதான் தீர்க்க தரிசனம், அதுதான் தேவ ரகசியம், இல்ல தேவராஜ ரகசியம். மகா பெரியவா இது மாதிரி தெய்வத்துக்கு உணவு கொடுக்கல அப்படிங்கிறத புரிஞ்சின்ற மாதிரியே குழந்தைகளுக்கு உணவு என்ன தேவை அப்படிங்கிறதையும் புரிஞ்சு அனுக்கிரகம் பண்ண ஒரு சம்பவம். மகா பெரியவா மடத்துல எல்லோருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு இருக்கார். அப்போ ஒரு அன்பர் தன்னுடைய தோட்டத்துல விளைஞ்ச வாழைத்தார ஒரு 2-3 வாழைத்தார்கள் எடுத்துட்டு பெரியவாளுக்கு சமர்ப்பணம் பண்றதுக்காக வரார். பெரியவா கிட்ட சமர்ப்பிச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிறார். பெரியவா என்ன பண்றாருன்னா, ஒரு 5-6 மூங்கில் கூடையை கொடுத்து இதுல ஒவ்வொரு பழமா பிச்சு வை அப்படின்னு சொல்லிடுறார். அவரும் ஒவ்வொரு பழமா எடுத்து அந்த கூடையில நிரப்புறார். இது எதற்காக அப்படின்னு யாருக்கும் தெரியல. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக பள்ளி குழந்தைகள் ஒரு 2-3 பஸ்ல வந்து இறங்குறாங்க. அந்த குழந்தைங்க ஓடோடி வந்து பெரியவாளை பார்க்குறாங்க, நமஸ்காரம் பண்றாங்க. பெரியவாளை பார்த்து சில பேர் சேவிக்கிறாங்க, சில பேர் சிரிக்கிறாங்க. அவங்களுக்கு பெரியவாளுடைய அந்த தோற்றம் அவங்களுக்கு ஒரு வித்தியாசமா இருக்கு. அவங்க பார்த்து ரசிக்கிறாங்க. பெரியவாளும் அந்த குழந்தைங்க பண்ற சின்ன சின்ன சேட்டைகளை அழகா ரசிக்கிறார். இதெல்லாம் நடந்துட்டே இருக்கு. இப்போ அந்த அன்பர்கிட்ட பெரியவா என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த பழங்களை எல்லாம் அந்த குழந்தைகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கொடு அப்படிங்கிறார். எல்லா குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு பழமா அவர் கொடுக்க ஆரம்பிக்கிறார். கடைசியா ஒரு குழந்தை வருது. அப்போ இந்த கூடையில ஒரே ஒரு வாழைப்பழம் தான் இருக்கு. அதையும் கொடுத்து முடிச்சிடுறார். இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அவர் அவருடைய தோட்டத்திலிருந்து விளைஞ்ச வாழைத்தாரை எடுத்துட்டு வந்தார். ஒரு வாழைத்தாறுல எவ்வளவு வாழைப்பழங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால கணக்கே போட முடியாது. 3 வாழைத்தார் இருந்தது. அதெல்லாம் தனித்தனியா பிரிச்சு வைக்க சொன்னார். இப்போ குழந்தைங்க ஒரு 3 பஸ்ல வந்தாங்க. எல்லா குழந்தைகளுக்கும் சரியா கிடைக்கிற மாதிரி அந்த பழம் கரெக்டா இருந்தது.
இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும்? Mahaperiyava மட்டும்தான் இதை தெரிஞ்சுக்க முடியும். ஏன் அப்படின்னா அவர் தான் மகா ஞானி, மகா அவதாரம். Mahaperiyava இது மாதிரியான விஷயங்களை பார்த்து பார்த்து பண்ணுவார். ஏன் அந்த குழந்தைங்களுக்கு வாழைப்பழத்தை தந்தார் அப்படிங்கிறதுக்கு பக்கத்துல இருக்கிற அணுக்க தொண்டர்கள்ட்ட சொன்னார். இந்த குழந்தைங்க கிறிஸ்துவ பள்ளியிலிருந்து இங்க வந்திருக்காங்க. இந்த குழந்தைங்களுக்கு நாம விபூதியோ குங்குமமோ தந்தா ஆசைக்காக வாங்கிக்குவாங்க. அதுக்கப்புறமா ஓரமா ஒரு தூண்ல கொட்டிட்டு போயிடுவாங்க. அது அவங்களுக்கு பிரயோஜனப்படாது. அதனால தான் இந்த வாழைப்பழம் தர சொன்னேன், அது எல்லோரும் ஆசையா வாங்கி சாப்பிட்டுக்குவா அப்படின்னு அவங்களுடைய பார்வையிலிருந்து பெரியவா அதை சொன்னார். இது மாதிரி பெரியவானுடைய அனுக்கிரக சம்பவங்களை எல்லாம் தொகுத்து பெரியவானுடைய 100 வருட கால வாழ்க்கைய கருணை கடல் அப்படிங்கிற வீடியோ தொடரா 6 மொழிகள்ல உருவாக்கிட்டு இருக்கோம். இதற்கான வேலைகளை மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்தோட தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கோம். இதற்கான பொருட்செலவு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல தேவைப்படும். இதற்கு உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய அன்பும் தேவை. Mahaperiyava இந்த உலகத்துல வாழ்ந்து நமக்கெல்லாம் அருள்பாலித்த 36,393 நாட்களை மையமா வச்சு அவ்வளவு அத்தியந்த பக்தர்களை ஒருங்கிணைச்சு தான் இந்த மகா காவியத்தை உருவாக்க நாங்க முயற்சி பண்றோம். இந்த முயற்சியில நிறைய அன்பர்கள் பெரியவானுடைய அனுக்கிரகத்துல இணைஞ்சிருக்காங்க. நீங்களும் இந்த பக்தி எண்ணில் ஒருவராக இணைஞ்சு மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லும் இந்த மகத்தான பணியில நீங்களும் உங்களை இணைச்சிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இது மாதிரியான ஆன்மீக சிந்தனைகளை நீங்க தொடர்ந்து அனுபவிக்கணும் அப்படின்னா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.